அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, இந்த மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வார பலன்கள் 22ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 28ஆம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக திங்கள், செவ்வாய், புதன் வரைக்கும்னு வச்சுங்களேன். திங்கள், செவ்வாய் இந்த 2 நாளும் உங்களுக்கு வந்து வேலையில் நல்ல மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாத்துக்கும் வெற்றி கிடைக்கும். ஒர்க்கில் வந்து உங்களுடைய திறமை பளிச்சிடும். எல்லாரும் உங்களை பாராட்டுற மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். இந்த 2 நாளும் உங்களுக்கு ஒர்க்கில் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். புதன், வியாழன் இந்த மாதிரி டயத்தில் எதிர்பாராத சந்திப்புகள் ஏற்படும். அது அதிர்ஷ்டமான வாய்ப்புகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து தரும். வீடு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வந்து புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளும் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து எப்படி இருக்குன்னா, நீங்கள் திடீர்னு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். வீடு சம்பந்தமான லாபங்கள் கிடைக்கும். உடல்நிலையில் கொஞ்சம் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து மூணாவது நபரை நம்பி எதுலையும் இறங்காமல் இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அது சனிக்கிழமை வந்து உங்களுக்கு நிச்சயமாக ஏதாவது வாகன சம்பந்தமாகவோ ஏதாவது ஒரு செலவினங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது சனிக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை எப்பவும் போல நல்லா இருக்கும். பட் மனசு ஏதோ கொஞ்சம் வந்து கவலைகளாக இருக்கும். அது வந்து ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்ன்றதுனால மற்றபடி எல்லாம் சரியாக தான் இருக்கும். பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாயின்றதுனால முருகனை வணங்கிக்கங்க. பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவு உங்களுக்கு இது ஒரு சாதாரணமான சுமாரான வாரம்னு சொல்லலாம். வேலை சம்பந்தமான விஷயங்களை நல்ல வாரம்னே சொல்லலாம். நன்றி.